இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் ஒரு சார்பாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் வந்து ஜாக்சன் காலை. மாட்டுப்பிடி வீரர்களும் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு விழாவுக்கு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குறித்த நேரத்தில் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெறுவதால் அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டத்தில் வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய மாட்டினை உரிமையாளர்களும் மரியாதைக்குரிய மாட்டுப்பிடி வீரர்களும் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு விழாவுக்கு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் நேரலை செய்வதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாநகரை சேர்ந்த டி போடர் Gowtham Photography அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சதீஷ்குமார் பூமதி ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக தேர்வு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் டிரெஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிற முடிச்சாலை வாத்தியார் சரத் வாத்தியார் சார்பாக டிரெஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாரம்மன் கோவில் ஒருங்கிணைப்பாளரும் பூசாரியாகிய அன்பு ஐயா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக, நாராயணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மானாமதுரை ஒன்றியம் கல்லர்வலசை கே ஆர் ராஜா குடும்பத்தார்கள் சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ப்ரோ இன்னும் வரல.
மேலும் அனைத்து மாட்டிற்கு மாடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் சரவணன் பூப்படை சார்ந்த அன்புள்ளங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உருவாக்கி கொள்கின்றார்கள்.
சேர் மட்டும் சேரு சேரு
மேலும் அனைத்து மாட்டிற்கும் தொண்டு வேஷ்டி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி இரண்டாவது கவுன்சிலர் பொத்தப்பாண்டி சார்பாக வேஷ்டி வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு சேர் சேரு.
மேலும் சிறந்த காலையில் சிறந்த வீரர்கள் வெற்றி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற.
ஏவிஎம் விஎஸ்ஏ ஏபி சார்பாக அனை சிறந்த காலையில் சிறந்த வீரர்களுக்கு வெற்றி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் டைனிங் டேபிள் சிறப்பு கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாநகரை சேர்ந்த கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக டைனிங் டேபிள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறந்த மாட்டிற்கு ஆட்டுக்குட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற வடநாமி சார்பாக ஆட்டுக்குட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற கொண்டத்த திருப்பதி வாட்டர் சப்ளை ஹோட்டல் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உண்டாக்கி வருகின்றோம். மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு ஏராளமான மத்தியிலும் தாராளமாக பரிசுகளை வாரி வழங்கிய அஞ்சூர் நாடு கோவில் ஐயனார் வையவந்தாரம் சார்பாக ஆனந்த் சார்பாக மற்றும் கருமங்கலம் அமீர் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. மேலும் மதுரை சாஸ்தா அப்பள கம்பெனி உரிமையாளர் மணிகண்டன் சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. காஞ்சிப்பட்டி பிரெஞ்சு பிரதர்ஸ் வேட்டைக்கார உரிமையாளர் சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. மதுரை ரைஸ் மில் உரிமையாளர் முத்துப்பாண்டி சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி வீரத்தமிழச்சி சரண்யா சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. தமிழக வெற்றி கழக வடக்கு மாவட்ட தலைமை திரு விஜயநந்தன் கல்லணை சார்பாக இருபதாயிரத்தி ஒன்று. பூவந்தியம் பாரதி பி பாரதி பெரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. பூவந்தி அக்னி டிஎம்கே சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. திரு மீனாட்சி மணிகண்டன் பூவந்தி காந்தி ஒன்றிய கவுன்சில் பெத்தவேந்தல் கூட்டுறவு சங்க தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழில்நுட்ப அமைப்பாளர் சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. மேலும் Enadi P Rajesh M S N Kovilpanai B J P ஒன்றிய செயலாளர் சார்பாக ஏழாயிரத்தி ஒன்று. கருப்பு செல்வம் சார்பாக ஆறாயிரத்தி ஒன்று. வடகரை பாண்டி ஆட்டு வியாபாரி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று. செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று. நாட்டாமங்கலம் தன்னாயிரத்தி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று. செந்தில் நாட்டாமங்கலம் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று. பிரபு கலைஞர் கோவில் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று. பழையூர் ஆதியமர் பிரதர் சார்பாக ஆறாயிரத்தி ஒன்று. வடகரை ஆட்டு வியாபாரி பாண்டி சார்பாக மூவாயிரத்தி ஒன்று. திருப்புவனம் கண்ணன் கரைக்கடை சார்பாக மூவாயிரத்தி ஒன்று. பூவந்தி வி என் ஏ கௌதம் வழக்கறிஞர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று. முத்துப்பாண்டி பால்பனை துணைத் தலைவர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று. பூவந்தி பலி பாண்டி சார்பாக ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று. எஸ் ஆதி தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த அன்புள்ள சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று.
ப்ரோ ப்ரோ அதுவே ஓடுது, என்னன்னு தெரில.
மயில்ராயன் கோட்டை நாடு வெட்டானைப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மிஸ்டர் சார்லி காலை.
என்ன ப்ரோ?
மயில்ராயன் கோட்டை நாடு வெட்டானைப்பட்டி சங்கரலிங்கம் அவரது சார்லி காலை விரைந்து கொண்டார்கள்.
எதுனாலும் போன் அடிக்கிறேன்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி முத்துப்பாண்டி அடி முத்துக்குமார் அடி உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உருவாக்கி கொள்கிறோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றனர் அஞ்சூர் நாடு பூவந்தி திரையாடி உரிமையாளர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றனர் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்வந்தாளம் மன்றம் ஒருங்கிணைப்பாளர் அன்பு அப்பா திரு கல்யாண சுந்தரம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருகை வருகை கூடுதலப்படுகிறார்கள்.
எப்படி?
சரி ஓட்டுவாங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்வந்தாளம் குழு சார்பாக கள்ளவரசை முனியாண்டி அவர்களுக்கு மாட்டிற்கு மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் அவர்களுடன் இணைந்து மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாடிப்பட்டி முத்தராஜாமன் கொம்பன் காலை உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஆர்கே கொம்பன் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மிஸ்டர் சார்லி காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் செவன் ஸ்டார் நண்பர்கள்.
ஹலோ, நான் வரத்துல என்ன? ஏ என்கிட்ட பேட்ரி இல்லையா? ஒரு பேட்ரி தான் இருக்குது, சார்ஜ் இல்லாமல் வச்சுருக்கியா? டைரக்டே போட்டிருக்கேன், ரெண்டுலேயுமே சார்ஜ் இல்லை. ஆனால் சரி வர சொல்லு. வர சொல்லியா? ம் சரி.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி விஸ்வநாதத்தை மாநில உரிமையாளர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மதுரை மாவட்டம் செவன் ஸ்டார் நண்பர்கள் விரைந்து ஆடுகளுக்காக இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்
யாராவது சேர சொல்லுங்க மேல.
திரு முன்னாள் வார்டு உறுப்பினர் திரு கண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பதினெட்டாம் குடி விஸ்வநாதத்தை மாநில உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருகை வருகை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நீங்க சொல்லுங்க, ரேடியோ செட்டு ஓடாதுன்னு சொல்லுங்க. ரேடியோ செட்டு ஓடாதுன்னு சொல்லுங்க நீங்க. ஆ இங்க வேணும்டா. ஏய் அதே நீ அங்க போனா அங்க இல்ல, அங்க உட்காரு, அங்க போல அந்த பிள்ளை அங்க போய் உட்காந்துரும்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரனுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடம் பதினஞ்சு ஆப்ஷன் கால் பிடிக்கலாம். விதிமுறையை பின்பற்றுறீங்க. ஒரு ஆள் வாழை பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிக்கல. இண்டிவிஜுவலா மாட்டு விளையாட வந்துடக்கூடாது. தயவு செய்து மாட்டு விளையாட வந்துடக்கூடாது. மாடு சொல்றாங்க.
ஏய் நீ வாடா.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஆர் கே எஸ் பொன்னர் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கர லிங்கம் அவரது மிஸ்டர் சார்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற செவன் ஸ்டார் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை அயலாக பாடுபட்டு நடந்து கொண்டிருக்கிற அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்வதாளம் என்று சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு Poovanthi Ayyanar R K S Komban சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மிஸ்டர் சார்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்வந்தாளம்மன் கோவில் வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு தமிழர்கள பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மிஸ்டர் சார்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் செவன் ஸ்டார் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்வதாளம் சார்பாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது ஜாக்சன் காலை ஆயத்தப்பட்டுக் கொண்டு ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உயர்வந்தாரம் வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் ஆர் கே எஸ் கொம்பன் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மிஸ்டர் சார்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்துவிட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்வந்தாளம் என்பது சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கமாவது மிஸ்டர் சார்லி காலை வருக.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சாப்பாடு எடுக்க போயிருக்காங்கடா. நான் எங்க போக? அந்த இருக்காங்க ஒரு டேய் வரங்க. டேய் வாடா. எங்கடா எங்க இருக்கிறீங்க? சரி சரி வாங்க. சரி.
தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தந்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற.